ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். மகாகணபதியே நமக. கணானாம் த்வா கணபதிகம் நவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்தவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத் ஆனுஷ்வன்வன் நோதிபிசீத சாதனம். இன்றைக்கு உங்களுக்கு சாத்விக் சமையலில் எள்ளு குளக்கட்டை, இதுதான் எள்ளு குளக்கட்டை. எள்ளு குளக்கட்டை செய்வது எப்படி என்பதை பற்றி நாங்கள் வாங்க போகலாம், விரிவாக நம்ம சாத்விக் சமையலில் பார்க்கலாம். இது தேங்காய் குளக்கட்டை. இந்த தேங்காய் கொழுக்கட்டை இந்த மாதிரி பண்ணுறோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுனால இந்த சோமாச மாதிரி எள்ளு கொழுக்கட்டை பண்ணுறது. இப்போ இந்த மாதிரி இருந்தால் இது எள்ளு கொழுக்கட்டை நம்ம எடுத்துக்கலாம். எப்போதும் நம்ம பண்ணுற தேங்காய் கொழுக்கட்டை, தேங்காய் பூர்ணம் இருக்குது, எள்ளு பூர்ணம் இருக்குது. இப்போ வாங்க போகலாம் சாத்விக் சமையலில் எள்ளு கொழுக்கட்டை செய்வது எப்படி. சைட் பை சைட் தேங்காய் கொழுக்கட்டையும் போட்டிருக்கேன். என்ன தேங்காய் கொழுக்கட்டை ஏற்கனவே போட்டிருக்கோம். மறக்காமல் நீங்கள் SUBSCRIBE பண்ணுங்கள். அப்போ தான் மேன்மேலும் நிறைய வந்து ரெசிபி போட்டுகிட்டே இருக்க முடியும். வாங்க போகலாம் சாத்விக் சமையல். முதல்ல ஒரு கப் அரிசி மாவை எடுத்துங்க. அந்த அரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். போட்டுன்ட்டு பிறகு கொஞ்சமாக உப்பு, அந்த உப்பு போட்டு நல்லா அந்த அரிசி மாவை கலந்துக்கலாம். இப்போது இந்த அரிசி மாவை கலந்துட்ட பிறகு இதில் வந்து ஒரு டம்ளர் என்ன 1.5 டம்ளர் கூட தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம் இந்த அரிசி மாவு. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும் இல்லையா, இன்னொரு அரை டம்ளர் போட்டு நல்லா தண்ணியாக ஊற்றியாச்சு. இப்போ கடாயில் அடுப்பில் ஒரு கடாய் போட்டு அதில் ஜஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் நெய்யை விட்டு இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தோசை மாவு பதத்துக்கும் இன்னும் மெலிசாக அதை கரைச்சி வச்சுருக்க மாவை எடுத்து இப்போ இந்த கடாயில் ஊற்றணும். இது பாருங்கள் எப்படி தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த மாவை கரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாவு இப்போது ஊற்றியாச்சு இல்லையா. இப்போ இது நம்ம என்ன பண்ணுவோம், வேக வைக்கணும். அப்படியே அந்த கடாயில் போட்டு பிரட்டிகிட்டே இருந்தோம்னா இப்போ வெந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரம் பண்ண இது ஒட்டாமல் எல்லாம் ஒன்றாயிடும். இப்போது இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டே இருக்கணும். இப்போ வெஞ்சு ரெடி ஆகிடுது. இப்போது இதோட நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதுக்குள்ளார இதை ஆற விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக எள்ளு கொழுக்கட்டை இல்லையா, அதனால் எள்ளு இருக்குல்லையா, கருப்பு எள்ளு, அதை வந்து சுத்தமான கருப்பு எள்ளு எடுத்து அதை இன்னொரு கடாயில் போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுக்கும்போது டப் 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 டப்புன்னு மெல்லீஸாக சவுண்டு வரும். அந்த எள்ளு சவுண்டு, வெடிக்கிற சவுண்டு வருதா பாருங்க, கேட்குறதா? அப்போ உங்கள் காது நல்லா கிளியராக இருக்குன்னு அர்த்தம். ஆக வெடித்த உடனே அது வரைக்கும் அது வெறுக்கணும், நல்ல வாசனையாகவும் வரும் எள்ளு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி அதை ஆற விட்டுடலாம். இந்த மாவு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் நெய்யை விட்டு இந்த அரிசி மாவை நல்லா ஒரே இதாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு.
ஆறி பார்த்து ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா இப்போ ஒட்டலை பார்த்தீங்களா, இப்போ நல்லா இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணணும்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அடுத்தபடியாக நம்ம எள்ளை வறுத்து வச்சோம் இல்லையா, இப்போ ஆறி போயிடுது. ஆறின பிறகு தான் ஜாரில் போட்டு நம்ம இந்த எள்ளை வந்து பொடியாக்கணும். அதுக்கு முன்னாடி சுட சுட பொடியாக்கினீங்கன்னா சரியாக வராது. ஆகவே என்ன பண்ணோம், ஃபேன் காற்றுல நல்லா ஆறணும். ஆறின பிறகு அந்த எள்ளை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிடணும். பொடி பண்ண பிறகு அதில் வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லத்தை நல்லா வெள்ளை சர்க்கரையோ வெல்லத்தை நல்லா சுத்தமான வெல்லத்தை இது அதை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இப்போ நல்லா எள்ளு பொடியோடு இதை கலந்துக்கும் போது பார்த்தீங்கன்னா வாசனை சும்மா கும்முன்னு அப்படி எடுக்கும். அந்த எள்ளு வாசனை அப்பா, அது வறுத்து வச்சுருக்கோமா, வெல்லம் சேர்த்தோன்னே இதில் ஏற்கனவே ஏலக்காய் போட்டும் பொடி பண்ணியிருக்கோம். அதனால் ஏலக்காய் தனியாக போட வேண்டியதில்லை. ஏற்கனவே ஏலக்காய் நம்ம போட்டாச்சு, சொல்ல மறந்துட்டது. ஒரு 4 ஏலக்காய் போட்டுங்க. இப்போ இது ரெடி ஆகிட்டு எள்ளு கொழுக்கட்டை தேவையான எள்ளு பூரணம் ரெடி ஆகிடுத்து. எள்ளு பூரணம் இதோ ரெடி ஆகிடுத்து. நல்லா இருக்கா பார்த்தீங்களா? நல்லா கம கம கமன் வாசனை வருது. அடுத்தபடியாக இது வந்து தேங்காய், கொஞ்சோண்டு தேங்காய் இருந்தது, அதையும் பண்ணிடலாமே விநாயகருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மூடி தேங்காய் விட துருவி அதை ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு வீடியோ. அதில் அதுக்கு வந்து வெல்லத்தையும் இதே மாதிரி கத்தியில் கட் பண்ணிங்க. வெல்லத்தை வந்து கல்லாலெலாம் டப்பு டப்புன்னு அடித்து டைல்ஸ் எல்லாம் உடைக்க வேண்டாம், தரையெல்லாம் உடைக்க வேண்டாம். இந்த மாதிரி கத்தியிலே கட் பண்ணால் நல்லா வரும். பாகு வெல்லமாக எந்த வெல்லமோ அந்த வெல்லத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடி பண்ணி அதுக்கப்புறம் அந்த தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேயும் இந்த வெல்லத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பாகு பதம் வந்து நல்லா எல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சிரும். அது எப்படியே இது வேணால் கரைஞ்சிரும். நல்லா பாகு மாதிரி வந்து அந்த தேங்காய் குழக்கட்டை பூர்ணம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஏற்கனவே மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை சிறு சிறு உருண்டைகளாக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணும். இப்போ அதை கப்பு மாதிரி பண்ணிடணும். இந்த கப்பு மாதிரி பண்ணதில் நம்ம என்ன பண்ணோம், அந்த எள்ளு எடுத்து எள்ளு பூர்ணம் இருக்கு இல்லையா, எள்ளு பொடி, அதை எடுத்து போட்டுக்கணும். இது போட்டுக்கோ, கப்பில் இந்த மாதிரி போட்டுக்கணும். கப்பு கப்பாக இந்த மாதிரி பண்ணி வைக்கணும். இது கையிலேயே நம்ம செய்யலாம், ஈஸியாக வரும். இதுதான் ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இப்போது இந்த மாதிரி எள்ளு பொடி இதில் போட்டாச்சு இல்லையா. இப்போ இதை எடுத்து சோமாசை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஓவலாக வர மாதிரி மடித்து வச்சு இந்த மாதிரி அதாவது சோமாசை மாதிரி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்கிற மாவையும் நம்ம கப்பு கப்பாக பண்ணி வச்சுக்கோம் இல்லையா. இப்போ இது எள்ளு கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு, இப்போ இந்த எள்ளு கொழுக்கட்டை இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கணும். அதே மாதிரி இந்த தேங்காய் கொழுக்கட்டையும் நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் பூர்ணம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் இப்போ போட்டு காட்டோம். ஏற்கனவே நம்ம தேங்காய் கொழுக்கட்டை விரிவாக போட்டிருக்கோம் ஒரு வீடியோ, அதையும் வேணால் பார்த்துங்க. இப்போது இட்லி தட்டு எடுத்து அதில் இட்லி தட்டில் நெய் தடவிண்டு அதில் அந்த தட்டுலாம் ஒவ்வொரு கொழுக்கட்டை ரெண்டு ரெண்டு கொழுக்கட்டை வச்சு நம்ம என்ன பண்ணோம், இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுக்கணும். இதோ இப்போ நம்ம வந்து இட்லி கொழுக்கட்டையெல்லாம் வச்சு இதை வேக வச்சு எடுத்தாச்சு.
சூப்பராக இட்லி கொழுக்கட்டை, இது இந்த எள்ளு கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுத்து, தேங்காய் கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுத்து. இதே மாதிரி நீங்களும். ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். மகாகணபதியே நமக. கணானாம் த்வா கணபதிகம் நவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத் ஆனுஷ்ருண்வன் நோதிபிः சீதசாதனம். இன்றைக்கு உங்களுக்கு சாத்விக் சமையலில் எள்ளு கொழுக்கட்டை, இதுதான் எள்ளு கொழுக்கட்டை. எள்ளு கொழுக்கட்டை செய்வது எப்படி என்பதை பற்றி நாங்கள் வாங்க போகலாம், விரிவாக நம்ம சாத்விக் சமையலில் பார்க்கலாம். இது தேங்காய் கொழுக்கட்டை. இந்த தேங்காய் கொழுக்கட்டை இந்த மாதிரி பண்ணுறோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுனால இந்த சோமாச மாதிரி எள்ளு கொழுக்கட்டையை பண்ணுறது. இப்போ இந்த மாதிரி இருந்தால் இது எள்ளு கொழுக்கட்டை நம்ம எடுத்துக்கலாம். எப்போதும் நம்ம பண்ணுற தேங்காய் கொழுக்கட்டை, தேங்காய் பூர்ணம் இருக்குது, எள்ளு பூர்ணம் இருக்குது. இப்போ வாங்க போகலாம் சாத்விக் சமையலில் எள்ளு கொழுக்கட்டை செய்வது எப்படி. சைட் பை சைடு தேங்காய் கொழுக்கட்டையும் போட்டிருக்கேன். என்ன தேங்காய் கொழுக்கட்டை ஏற்கனவே போட்டிருக்கோம். மறக்காமல் நீங்கள் SUBSCRIBE பண்ணுங்கள். அப்போ தான் மேன்மேலும் நிறைய வந்து ரெசிபி போட்டுகிட்டே இருக்க முடியும். வாங்க போகலாம் சாத்விக் சமையல்.